ஹாய் கைஸ், நான் ஹரிஷ் பேசுகிறேன். நம்ம வந்து இந்த ஃபுட் ஃப்ரீ ஃபூடிங் அப்படின்ற ஒரு கன்செப்டில் ஸ்டார்ட் பண்ண 6வது ப்ராஜெக்ட் இன்றைக்கி சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சாச்சு. கிட்டத்தட்ட ஒரு 36 பார்சல், நம்ம 6வது ப்ராஜெக்ட்டுக்கு 36 பார்சல் நம்ம கொடுத்து முடிச்சிருக்கோம். ட்ரிங்கோ சரௌண்டிங்கில் இன்றைக்கி நம்ம உண்மையாக கொடுக்க வலிக்கிட்டது லேட் தான், ஒரு 10 மணி போல் தான் எல்லாருக்குமே கொடுக்க வலிக்கிட்டது. ஆனாலுமே நம்ம இன்னும் ஒரு 20-25 பேருக்கு கொடுத்துருக்கலாம். ஸோ நம்ம ஃபுட் கொடுத்த எல்லாமே நீங்கள் பார்த்துட்டு வாங்க, மிச்சத்தை பார்ப்போம். சரி, சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க எல்லாத்தையும்.
ம்.
ஏன்?
சாப்பிடுங்க.
தண்ணீர்.
சரி. ம். ரெண்டு. ம். சாப்பிடுங்க நேரத்துக்கு. சரி. ம். ம். நேரத்துக்கு சாப்பிடுங்க. சரி. ம். சரி சரி சரி. ம். ம். சரி. ம். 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 சரிம்மா. ம். சரி சரி. ம். ம். Guys, இந்த சாப்பாடை தந்ததவன அந்த ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரொம்பவுமே நன்றியை தெரிவித்துக்கொள்கிறேன். இதை மாதிரி நீங்களுமே சாப்பாடு கொடுத்து உதவலாம். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டிய எல்லாமே வந்து ட்ரிங்கோ சரௌண்டிங்கில் இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக குரூப் லிங்க் தாரேன், கண்டாக்ட் நம்பர் தாரேன். நீங்களும் இந்த சாப்பாடுகளை தேவையான ஆட்களுக்கு தேவையான டைமில் கொடுத்து உதவக்கூடிய மாதிரி இருக்கும். என்னோட சேர்ந்து ஹெல்ப் பண்ண தனோசன் பண்ண சிவரூபன் ப்ளஸ் அந்த சாப்பாடை தந்த உதவுன அவ்வளோ ஃபேமிலி மெம்பர்ஸுக்குமே ரொம்ப ரொம்ப நன்றியை தெரிவித்துக்கொண்டு, இப்போ ஒவ்வொரு முறையுமே நம்ம இந்த Free Food Feeding கொடுக்கும்போது பார்சல் எடுத்துகிட்டு வந்தோம்னு சொன்னால் 15 பார்சலாக இருந்தாலும் சரி, 50 பார்சலாக இருந்தாலும் சரி, கொடுக்க ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு பதட்டம் இருக்கும். எப்படிடா கொடுத்து முடிச்சிட போகிறோம், பழுதாகாமல் எப்படி கொண்டு போய் சேர்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி. பட் உண்மையாகவே சாப்பாடு பார்சல் வாங்குறதுக்கு ஆட்கள் நிறைய பேர் இருக்காங்க, அதை கொடுக்குறதுக்கு தான் ஆட்கள் இல்லை. கொண்டு போய் சேர்க்கறதுக்கு என்னோட சேர்ந்து இன்னுமே நிறைய பேர் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே இருக்காங்க. ஸோ கொடுக்குறதுக்கே ஏழுமான அளவுக்கு எங்களால் கொடுக்குறதுக்கு நம்ம ட்ரை பண்ணுறோம், மேக்ஸிமம் ட்ரை பண்ணுறோம். சாப்பாடை நீங்கள் ஷேர் பண்ணுறதுக்கு நீங்கள் ரெடியாக இருந்துச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் எல்லாமே இருக்குது, கண்டிப்பாக கண்டெக்ட் பண்ணுங்கள். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம சாப்பாடை ஏழுமான ஆட்களுக்கு கொண்டு போய் சேர்ப்போம். வீணாகாமல் சாப்பாடு போய் சேர்ந்தாலே போதுமானதாக இருக்குன்னு தானே. ஸோ அதுதான் மெயினாக சொல்ல வேண்டியது. 6வது ப்ராஜெக்ட் இப்போ தான் முடிச்சிருக்கோம். இன்னும் எவ்வளோ நம்ம பண்ணுறதுக்கு இருக்குது. ஸோ சந்திப்போம்.